ஒன்பது மணிக்கு மணிக்கு வரணும் வரைக்கும் தனிப்படை போலீஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராம்ஸ்ராம் கொலை வழக்கில் அவருதான் பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்றநடிகளையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை பிறந்த ஒன்றரை மாசம் ஆகுது நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் நாங்க நாங்கள் தனியாக நாங்கள் இருக்கோம் இப்போ போலீஸ் வந்து வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு இது பயமா பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்னைக்கு ஏன் கூட தான் இருக்கார் ஆனால் தேவையில்லாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களை இதுமாரி தகவல்களுக்கு வர பொய்யான தகவல்கள் வந்துருக்கு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாமல் காவல்துறை வந்து அவரை வந்து தேடி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க தயவு செஞ்சு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசுதான் அவர் உயிருக்கா எந்த வித ஆண்டுக்கு இல்லாம அவரை காப்பாத்தணும் தயவு செஞ்சு அவரை நீங்க தான் எங்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு இந்த கொலைக்கு அந்த சந்திக்க தயவு செஞ்சு அவர் எங்கிட்ட ஒப்படிங்க அவர் எந்த குற்ற குற்றநாடுகளும் ஈடுபட்டதே கிடையாதுங்க அவருக்கு பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாம அவர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிரிழந்த தமிழ்நாடு அரசு தான் பாதுகாப்பு கொடுக்கணும் தயவு செஞ்சு ஒப்படைச்சிருங்க பிளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் மினில இருந்து தேடிட்டு இருக்கேன் எங்க போனாருன்னே தெரியல ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்டர் பண்ணணும் சொல்லிருக்காங்க அதெல்லாம் என்னால தயவு செஞ்சு குழந்தைக்காரு ப்ளீஸ் தமிழக அரிசி தான் இது நடவடிக்கை எடுக்கணும் என் தயவு செஞ்சு எடுக்கும் என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க அவரு எந்த இது குற்றம் ஈடுபடுறது கிடையாதுங்க தைவன் தமிழக அரிசி நீங்களே நடவடிக்கை எடுக்கணும் என் கணவர் தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ்